வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? karthigai deepam வரப்போகுதுங்க. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வந்து விதவிதமாக கலர் கலராக விளக்கு வைப்பீங்க. அந்த கலர் கலர் விளக்கை நம்ம வீட்லேயே வந்து எப்படி பெயிண்ட் பண்ணி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வருஷத்துக்கு ஒரு 5 விளக்காவது வந்து ஃபார்மாலிட்டிக்கு நீங்கள் வந்து புது விளக்கு வாங்கிருங்க. இப்போ நான் அந்த புது விளக்கு வாங்கினதில் வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்காக அக்ரிலிக் கலர்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு விளக்கில் ரெட் கலரும் இன்னொரு விளக்கில் வந்து எல்லோ கலரும் நான் அடிச்சிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் அடிச்சுக்கிட்டு அதில் உள்ளே வந்து டிசைன் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி அதில் கொடுத்துருக்க அந்த பூ டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரை சூஸ் பண்ணி அதை சென்டரில் மட்டும் கொடுத்துட்டு சுற்றிலும் க்ரீன் கலர் வந்து நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படிலாம் வந்து பெயிண்ட் பண்ணணும்னு தோணுதோ அதே மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கோங்க. என்ன தான் விதவிதமாக ரகரமாக நம்ம வந்து கடையில் வந்து விளக்குகள் வாங்கினாலும் நம்ம பெயிண்ட் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இப்போ இந்த டிசைன் வந்து முடிஞ்சுது. இப்போ அடுத்து வந்து நான் ரெட் கலர் வந்து ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த விளக்கு எடுத்துக்கிறேன். அதில் வந்து ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். அந்த கலர் எடுத்துக்கிட்டு சென்டரில் அதே மாதிரி வந்து ஒரு பூ மாதிரி டிசைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு சுற்றிலும் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் போடணும்னு தோணுதோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து சைடில் இதே மாதிரி 4 பக்கமும் குட்டி குட்டி ஒரு பூ மாதிரி வந்து டிசைன் கொடுத்துக்கிறேன். இதுக்கு நான் பட்ஸு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ப்ரெஷ்ஷு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு மேல் பக்கத்தில் இதே மாதிரி வந்து டாட் டாட்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுத்து நான் ஒயிட் கலர் எடுத்துருக்கேன். அந்த ஒயிட் கலர் எடுத்து சுற்றிலும் வந்து இதே மாதிரி அந்த நம்ம பூ மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சென்டரில் மட்டும் இதே மாதிரி ஒயிட் கலர் வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே நம்ம கொடுத்துருக்க அந்த ப்ளூ கலருக்கு அந்த கேப்பில் கூட ஒயிட் கலர் போட்டுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் அதுலேயும் வந்து ஒயிட் கலர் போட்டுட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அடுத்து நான் எடுத்திருக்கிறது கோல்டன் கலர் எடுத்திருக்கேங்க. இந்த கோல்டன் கலர் வந்து ஃபுல்லாக வந்து நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் கோல்டன் கலர் கொடுத்துக்கிறேன். அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நான் எடுத்திருக்கிறது பேல் மெட்டாலிக் கலர்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்படியே நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு உங்களுக்கு பித்தளை விளக்கு மாதிரி இருக்கும். நான் இதில் கொஞ்சம் டிசைன் கொடுக்கறதுக்காக பேல் மெட்டாலிக் கலர்ஸ் எடுத்திருக்கேன். காப்பர் கலர் மாதிரி உள்ள கலரை அந்த கலர் எடுத்து சென்டரில் இதே மாதிரி டிசைன் மாதிரி போட்டு பட்ஸ் வச்சு லைட்டாக இதே மாதிரி வந்து நம்ம சுற்றிலும் வந்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சென்டரில் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு காப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். இதே மாதிரி போட்டுட்டு அதை வந்து ஒரு டிசைன் ஏதாவது நம்ம கொடுக்கலான்னு தோணுச்சு அப்படின்னா கொடுத்துக்கலாம். மேல் பகுதியில் எனக்கு இதே மாதிரி கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் ப்ளெயினாக விட்டாலும் உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு பித்தளை விளக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதில் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நான் எடுத்துருக்கிறது க்ரீன் கலர் ஃபுல்லாக வந்து ஒரு விளக்கில் கொடுத்துக்கிறேன். க்ரீன் கலர் கொடுத்துட்டு அதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஆரஞ்சு கலர் எடுத்து இதே மாதிரி ஒரு லைன் மாதிரி வந்து சுற்றிலும் போட்டுக்கிறேன்.
இது நான் ப்ரஷ் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். பட்ஸ் வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு சென்டரில் ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன் கொடுத்தாச்சு, அவ்வளோதான்.
மேலே இதுக்கு மேலே நீங்கள் லைன் போடணும் அப்படின்னா இதே மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை ப்ளெயினாக இருக்கட்டும் அப்படின்னா கூட நீங்கள் ப்ளெயினாக விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அடுத்து இன்னொரு விளக்கில் நான் ஃபுல்லாகவே வந்து எல்லோ கலர் போட்டு வச்சுருக்கேன். அதற்கு காம்பினேஷன் பார்த்திங்க அப்படின்னா பிங்க் கலர் எடுத்திருக்கேன். இதே மாதிரி வந்து ஒரு வளைவு மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அது உள்ளே வந்து இது மாதிரி கலர் பண்ணிடுங்க. கலர் பண்ணிவிட்டு சென்டர்லேயும் வந்து ஒரு பூ மாதிரி டிசைன் கொடுக்க போகிறேன். அவ்வளோதான். கொடுத்துட்டு மேல் பகுதியில் ஃபுல்லாக வந்து நம்ம இதே மாதிரி கலர் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு இதே மாதிரி நீங்கள் விளக்கு வாங்கினீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி பெயிண்ட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். கலர் கலராகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள் பார்த்த இந்த விளக்கில் எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.